இன்று தன்வந்திரி பகவானுக்கு தன்வந்திரி சகஸ்ரநாமம் படித்து அர்ச்சித்து பாராயணம் செய்து பேரிச்சம்பழம் படைத்து நிவேதனம் செய்து கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் குடும்பத்தில் யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் பாதிப்பும் இல்லாமல், அதன் மூலம் நோய் இல்லாமல், நோயின் தாக்கம் இல்லாமல் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ முடியும், வாழ வேண்டும், வாழ்விப்பான் என்பதற்காகவே கூட்டு சங்கல்ப பிரார்த்தனை உங்களுக்காக செய்யப்பட்டு உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக பிரத்யேகமாக சங்கல்பம் செய்யப்பட்டு தன்வந்திரி சகஸ்ரநாமம் பாராயணம் படித்து அர்ச்சித்து காணொளி மங்கள ஆரத்தியுடன் உங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. விசேஷ ஆராதனை தங்களின் வாழ்க்கைக்காக மேம்பட வேண்டும் என்பதற்காக தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை செய்தோம், பிரார்த்தித்தோம். பிரார்த்தனை செய்ததன் மூலம் உங்களுக்கு அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள். இதற்கு இந்த மங்கள ஆரத்தியே சாட்சி.